அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மின் பக்கம் எவ்வளவுதான் நியாயங்கள் இருந்தாலும் சில சமயங்களில் நாம் பொறுமை இழந்து விடக்கூடிய சில வார்த்தைகள் அதுவே நமக்கு எதிரானதாகவும் எதிராளிகளுக்கு சாதகமாகவும் அமைந்து விடுவதை பல நேரங்களில் நம்ம பார்க்குறோம். இதை பற்றி அல் குர்ஆன் ஷெரீஃபில் சூரத்து நஹல் 127வது வசனத்தில் அல்லாஹு சுபாஹ்னு வ தஆலா தெளிவாக சொல்லி தருவான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு உபதேசம் என்றாலும் காலத்திற்கும் எல்லா மனிதருக்கும் பொருந்தக்கூடிய அற்புதமான ஒரு உபதேசம். வஸ்பீர், நீ பொறுமையாக இரு. ஒமா சபுருக்க இல்லா பில்லா, அல்லாஹ்னுடைய உதவி இல்லாமல் உன்னால் பொறுமையாக இருந்து விட முடியாது. அல்லாட்ட பொறுமையை நீ கேளு. வலா தஹசன் அலைஹிம், அவர்களை பற்றி நீ எந்த விதத்திலும் நீ பயப்படாத, கவலை கொள்ளாத. வலா தகோ ஃபி லைக்கி மிம்மா யம்குரும், எதிராளிகளுடைய அந்த சூழ்ச்சி உன்னை எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் நெருக்கடிக்கு உள்ளாக்கி விட வேண்டாம். அந்த இடத்துல நீ பொறுமையாக இரு என்கிறான் அல்லாஹு சுபாஹனு வ தஆலா இந்த வசனங்களில். இந்த உபதேசத்தை பாருங்களேன். எதிராளிகள் எந்த சூழ்நிலையும் நெருக்கடியை தந்து தன்னை சாதிக்க நினைப்பார்கள். அந்த இடத்துல நீ நெருக்கடிக்குள்ளாகாமல் பொறுமையாக இரு என்கிறான் இறைவன்.